வணக்கம், welcome to Jossy's kitchen. இப்போ இந்த கோடை காலத்தில் நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனை தலைமுடி அதிகமாக உதிர்ந்து போகுது. அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொந்தரவும் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னும் ஒரு சிலர் சந்திக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இளம் வயசுலேயே நரைமுடி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஆயில் மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது தலைமுடி உதிர்வுனாலும் சரிதான், இளம் வயசில் ஏற்படக்கூடிய நரைமுடினாலும் சரிதான், இன்னும் வழுக்கை தலை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலும் சரிதான், தலையில் பொடுகு அதிகமாக இருக்குது, செதில் செதிலாக தலைமுடியிலேருந்து உதிர்ந்து விழுது, எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு நமக்கு இந்த ஒரு எண்ணெயில் கிடைக்க போகுது. வாங்க அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அந்த ரெண்டு மெத்தடும் வேறு வேறு மெத்தடு. நீங்கள் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குது, எது அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கிட்டத்தட்ட நான் இருநூற்றி ஐம்பது எம்எல் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த நெல்லிக்காய். நெல்லிக்காய் நான் ரெண்டு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிலில் நீங்கள் போட்டுருங்க. வெயிலில் உலர வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம சேர்த்துக்க போகிறது மூணே மூணு சின்ன வெங்காயம். அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. நீங்கள் இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொடியில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோம், இந்த பொடி எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயம் எதுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே முடி உதிர்ந்துருக்கு, அந்த இடத்துல எனக்கு வழுக்குத்தலை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதில் புதுசாக உங்களுக்கு முடி வளர்ந்து வர்றதற்கு அந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு அந்த தலைமுடி இள நரை இருந்தது அப்படின்னாலும் சரிதான், நரைமுடியே உங்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் சரிதான், அந்த தலைமுடியோட நிறத்தை ரொம்ப கருமையாக ஆக்குறதற்கு, இயற்கை முறையில் கருமையாக்குறதற்கு உங்களுக்கு அந்த காட்டு நெல்லிக்காய் அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த பொடி சேர்த்துருப்போம். அந்த பொடி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு தலையில் பொடுகு தொந்தரவு இருக்குது, ரொம்ப அரிப்பாக ஏற்படுது, ரொம்ப முடி உதிர்வு இருக்குது, அதையெல்லாம் கண்ட்ரோலில் கொண்டு வர்றதற்கு உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். நான் இரும்பு சட்டியில் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுக்கிறேன். நீங்கள் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் கூட கொண்டு போகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா நிறம் மாறி வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி உங்களுக்கு நிறம் மாறி வரணும். நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே நல்லா நிறம் மாறி வரணும். வெங்காயம்னாலும் சரிதான், நம்ம போட்டிருக்கிற பொடி, அதுக்கப்புறமா அந்த காட்டு நெல்லிக்காய் எல்லாமே உங்களுக்கு நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு இப்போ நிறம் மாறி வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு மூன்று மணி நேரங்கள் கழித்து ஃபில்டர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ எல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் உங்களுடைய தலைமுடிக்கு நீங்கள் போட்டு ஒரு ஒரு மணி நேரங்கள் கழித்து நார்மலாக குளிக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாஸில் இருநூறு எம்எல் அளவுக்கு நல்லா கொதிக்கிற வெந்நீர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடி கால் டீஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் காலையில் எழுந்ததும் நீங்கள் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக என்றைக்குமே நம்ம தலைமுடி பிரச்சனைனாலும் சரிதான், வேறு எந்த பிரச்சனைனாலும் சரிதான், வெளிப்புற பூச்சை விட நம்ம உள்ள உணவாக எடுத்துக்கிறதுலையும் ரொம்பவே கேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தீர்வும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே சுலபமாக அமைஞ்சிரும். இந்த ட்ரிங்க் தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் சரிதான், உங்களுக்கு இதுவும் முடி வளர்ச்சியை நல்லாவே தூண்டும். அது மட்டும் இல்லாமல் தலையில் இருக்கிற அந்த பொடுகு பிரச்சனை, பேன் தொந்தரவு, இன்னும் பேன் தொந்தரவு ரொம்பவே அவதிப்படுவாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த ட்ரிங்க்கு. ஸோ நம்ம அந்த அப்ளை பண்ணியிருக்கிற அந்த ஹேர் ஆயில் கூட நீங்கள் தினமும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வாரத்தில் இரண்டு நாட்கள், வாரத்தில் மூன்று நாட்கள் அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வெந்தயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறமா இந்த தேங்காய் எண்ணெய். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பெரும்பாலும் உங்களுக்கு தலையில் நரைமுடி பிரச்சனை இருக்குது, தலைமுடி வந்து உங்களுக்கு அதிகமாக உதிர்ந்து போகுது அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது நான் உங்களுக்கு வேறு ஒரு மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா ஒரு சிலருக்கு நம்ம எண்ணெயை டேரெக்டாக ஃப்ளேமில் வச்சு அப்படி காய்ச்சி நம்ம தலையில் தே தேய்ச்சோம் அப்படின்னா தலைவலி வரும். அதுக்கப்புறமா கண்கள் வந்து அதிகமாக குத்துற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகமும் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு தலையில் நல்ல அந்த பொடுகு தொந்தரவு இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தலையில் வழுக்கை விழுந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்த சரி பண்ணுறதற்கு, மறுபடியும் புதிய முடி வளர்வதற்கு அந்த கருஞ்சீரகம் ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை நம்ம உணவாக எடுத்துக்கிட்டு வந்தாலும் நமக்கு உடலுக்கு நல்லது தான், வெளிப்புறமாக பயன்படுத்திட்டு வர்றதும் நமக்கு ரொம்பவே நல்லது தான். இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கிட்டத்தட்ட நூறுலேருந்து இருநூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுக்கான அளவுகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த வெந்தயமும் கருஞ்சீரகமும். இந்த வெந்தயம் கருஞ்சீரகம் ரெண்டையும் நம்ம அப்படியே போட போகிறது கிடையாது. இந்த ரெண்டையும் நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை பவுடர் பண்ணி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நீங்கள் முழுசாக கூட சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் மொத்தமாக ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அதை நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வெயிலில் நல்லா நீங்கள் காய வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், நல்லா உங்களுக்கு பவுடர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி தான் நான் இப்போது வெயிலில் காய வச்சு தான் இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். மொத்தமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் வந்து அப்பப்போ காய்ச்சி பயன்படுத்த முடியல அப்படின்னா நீங்கள் மொத்தமாக இந்த பொடியையும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நல்லா ஊற போட்டுருங்க. ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் அப்படியே வெயிலில் வச்சு ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அந்த எண்ணெயை எடுத்து பயன்படுத்தலாம். நம்ம வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டதுனால நமக்கு இந்த மாதிரியான கலர் கிடச்சிருக்கு. இப்போது இதில் இருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக நீங்கள் ஐநூறு எம்எல்க்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு டீஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபது கிராம்லேருந்து முப்பது கிராம் வரைக்கும் உங்களுக்கு வரும். இதை நல்லா நம்ம முதல்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம இப்போது ஒரு டபுள் பாயிலிங் மெத்தட் தான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். கொஞ்சம் உங்களுக்கு டைம் எடுக்கும். டைம் எடுத்தது அப்படின்னா கூட ரொம்பவே உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. ரொம்ப பொங்க பொங்க ஊற்றக்கூடாது. ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணீர் ஊற்றியாச்சு. அதுக்கு உள்ள நீங்கள் மேலே வைக்கிற அந்த பாத்திரம் வந்து அந்த தண்ணீரில் வந்து உங்களுக்கு படணும். அந்த அளவுக்கு மூழ்கிற மாதிரி டச் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சு சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து வெளியில இருந்து உங்களுக்கு மறுபடியும் எண்ணெய் உள்ளே பட்டுச்சு அப்படின்னா ம எண்ணெய் வந்து உங்களுக்கு வெளியில் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இந்த மெத்தட் பண்ணுறப்போ ரொம்பவே நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எண்ணெய் உள்ளே வந்து தண்ணீர் தெறிக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ முதல்ல நம்ம எண்ணெய் தண்ணீரை வந்து முதல்ல கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். கொதிச்சதுக்கு பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த எண்ணெய் கலவை அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணீர் நல்லா கொதிக்கிறப்போ அப்பப்போ உங்களுக்கு தண்ணீர் நீங்கள் இருக்குதா கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தண்ணீர் கொதிக்க கொதிக்க வற்ற ஆரம்பிக்கும். அதனால் இடையில நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த தண்ணீர் மேலே நீங்கள் வச்சுருக்கிற பாத்திரம் வந்து டச் ஆகணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு. கொதிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்க ஆரம்பிச்சிடும். மணிக்கு ஒரு மணி நேரங்கள் அந்த மாதிரி ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி செக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை உங்ககிட்ட ஒரு பவுல் இருக்குது அப்படின்னா கூட அந்த பவுலில் கூட ஒரு கிளாஸ் பவுலில் கூட நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி அதில் கூட நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நான் உங்களுக்கு மூணு விதமான மெத்தட் சொல்லியிருக்கேன். இந்த மூணு மெத்தடுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். அது போக நீங்கள் த தினமும் கருவேப்பிலை சாப்பிட்டு வரலாம். அதுக்கப்புறமா நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். தலைமுடியை நம்ம பராமரிக்கிறதுல தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக அந்த எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டு இதை நீங்கள் வடிகட்டி பயன்படுத்துங்க. வடிகட்டாமல் பயன்படுத்த வேண்டாம். நல்லா வடிகட்டிட்டு சூடு ஆறுனதுக்கு பிறகு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்களுடைய தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிடங்கள்லேருந்து ஒரு மணி நேரங்கள் அப்படியே வச்சுட்டு நார்மலாக எப்போதும் வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் ஷாம்பு சீயக்காய் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை தினமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்தில் மூன்று நாட்கள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.